சரி.
டீ பார்த்து படுத்துக்கிட்டு இருந்தேன்.
ஆ.
மேலே டம்முன்னு தூக்கி போட்டு ஓடி விட்டேன்.
எங்க மேல இருந்து விழுந்துச்சா?
அப்படி அந்த கட்டையில இருந்து டம்முன்னு.
இல்ல, பாம்பு பார்த்தியா ஃபர்ஸ்ட், எலிய பார்த்தியா?
ஃபர்ஸ்ட் பாம்பு தான் பார்த்தேன்.
பார்த்தோன்னே அப்படியே போயிட்ட டக்குன்னு.
ஓடி போயிட்டேன்.
அதான் இப்போ தவறி எலி அதுக்கப்புறம் தான் விழுந்திருக்கோ இதுல இங்க.
ஓடிச்சு.
இந்த அதான் சாமி இதுல விழுந்திருக்குந்தா, விழுந்து என்னையா இருக்கு ஒரு எலி. அதான் தவற விட்டுருச்சு போல. மூணு எலியை பிடிச்சி துப்பிட்டு போயிருச்சா? உன்னைய பார்த்துட்டு தான் துப்பிட்டு போச்சா? ஆ ஆ எங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கா?
ஏய் கூட.
சரி சரி சரி. எங்கே இருக்கு? சமையல் கிட்டா?
இல்ல இல்ல, நான் அங்கிட்டு போறேன். இந்த அந்த கட்டை இது கீழே இருக்கு.
இது கீழே இருக்கா?
ம். கண்ணு மூடி பளிச்சுன்னு தெரியுது.
சரி, நான் பார்க்குறேன் பார்க்குறேன்.
இந்த எலியை கடிச்சு முழுங்கிருச்சு வருங்க. முழுங்கிட்டு பாதியை போட்டு போச்சு.
எங்கே?
அந்த எலியை தின்ட்டுக்கு வருங்க. இப்போதான் இங்கிட்டு ஓடிச்சு உள்ள. ஆனால் வெளியவே போகல, இதுக்குள்ளே தான் நிற்குது.
லைட் இந்த ரூம் லைட் இதாக இருக்கா?
ஆ,
ஸோ பாருங்கள், இந்த வீட்டுக்குள்ளே வந்து எலியை பிடிச்சி விழுங்கிக்கிட்டு ஆளை பார்க்கவும் கக்கிட்டு திருப்பி வந்து இதுக்குள்ளே பாம்பு ஒளிஞ்சிக்கிடுச்சு. ஸோ அடிக்கடி இந்த பாம்பு வந்து போனதாக தகவல் சொல்லியிருக்காங்க.
இந்த டீ ஸ்டாண்டிக்குள்ள பாரியா.
இல்லை இல்லை, வரேன் வரேன்.
வாலி நாடுனா தெரியுமே முழு பாம்பு.
சார், பாம்பு வந்து எங்கே ஒளிஞ்சிருக்குன்னு பாருங்கள். தெரியுதுங்களா? ஸோ இந்த பாம்பு அடிக்கடி இங்கே இந்த வீட்டுக்குள்ளே வந்து போயிட்டுருக்கு. ஸோ இன்றைக்குமே இந்த இடத்துல போய் பதுங்கிக்கிருச்சு, இல்லைன்னா ஓடிடும்.
எங்கிட்ட உடம்பவே காணோம்.
சரியான பெருசுனே, நீட்ட மாட்டேன்.
இல்லை இல்லை இல்லை, இங்கிட்டு இழுத்துருக்கேன். என்னைக்கு இழுத்துருக்கேன். பயப்படாத பயப்படாத. அமைதியாக மட்டும் இருக்க சொல்லுங்க பிரதர். சரி சரி சரி, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. வெளியில் போயிருங்க, அமைதியாக மட்டும் இருங்க. ஆ, அமைதியாக இருக்கணும், யாரும் எதுவும் இது பண்ணக்கூடாது. ஸோ பாருங்க, எவ்வளோ பெரிய பாம்பு பாருங்க. தம்பி இப்படி வா. சரி சரி சரி, அமைதியாக மட்டும் இருங்க. இருப்பா இருப்பா இருப்பா. இல்லை இல்லை, அமைதியாக மட்டும் இருங்க. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. அமைதியாக மட்டும் இருங்க, அமைதியாக மட்டும் இருங்க. ஒரு 5 நிமிஷம் அமைதியாக இருங்க, 5 நிமிஷம். இரா இரா இரா, பயப்படாத, இரு. 5 நிமிஷம் 5 நிமிஷம் 5 நிமிஷம்.
சூடு குறைஞ்சிரும்.
ஓ, ஒரு 5 நிமிஷம்.
அன்னைக்கு கடைசியாக பார்த்தது மஞ்சள் சாறு பார்த்துருக்கீங்க.
ஆமாம்.
ஸோ இது வேற. அப்போ ஸோ சாரைகள் நிறையா இந்த அந்த இது வீடு எதுவும் புழக்கம் இல்லாமல் இருக்கா?
ஆமாம்.
அதை தான் இவங்க ஃபுல்லாக அடிக்கடி சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நான் இவன் வந்து கருஞ்சாரை, மஞ்சள், இன்னொரு சிமெண்ட் கலரில் ஒன்று வரும்.
அன்னைக்கு தான் வந்துருக்கு.
அன்னைக்கு தானா? இல்லை, மஞ்சள் சாரன்ல அன்னைக்கு சொன்னீங்க. அப்புறம்
இதை பார்த்து மஞ்சள் சாரண்டாங்க.
இதை பார்த்து தானே
இதை பாதி அங்கிட்டு பாதி இங்கிட்டு இருக்குது வீட்டுக்குள்ள.
ரொம்ப நாளாக சுற்றுவாங்க இவங்க மட்டும்தான். சரி பரவாயில்ல தம்பி, பார்த்து.
நல்லா இருக்கும்லப்பா.
இல்லை இல்லை, சாரா இருந்தால் இன்னொரு சாரா தான் இருக்கும்.
ம்.
நல்ல பாம்பு அந்த மாதிரி அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. எதிர்பாராமல் இருந்தால் தான் உண்டு ரெண்டு பாம்பும்.
ம்.
தள்ளிங்க.
ஆ வேணாம்.
சாரெல்லாம் விஷம் இல்லைங்க.
இதான் வா வா.
சார விஷம் இல்லை.
அது இதுகளுக்கு விஷம் இருக்கு, நம்மளை கடிச்சா ஒன்றாகும்.
ஓடியா ஓடியா வந்து பார்த்துக்கங்க.
சரி இரு. ஸோ இப்போ பாருங்கள், இந்த பாம்பு தான் பிடிச்சிருக்கோம்.
டிவியே சார மாட்டிடும்.
இந்த பையன்தான் வீட்டுக்குள்ளே டிவி பார்த்துக்கிட்டு இருந்திருக்காப்புல. மேலேருந்து பாம்பு ஓட்டிலேருந்து எலியை கவனம் பண்ணிக்கி கீழே விழுகவும் பயந்துட்டு வெளியே வந்துட்டாப்புல. ஸோ அப்புறம் அவங்க அப்பாவுக்கு இன்ஃபார்ம் பண்ணி ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய எலியை பிடிச்சிட்டு கீழே விழுந்திருக்காப்புல. விழுந்து அவங்க வீட்டுக்கடியில் பதுங்கிருச்சு. பாம்பு கீழே குதிச்சோடனே என்ன மாதிரி ஃபீல் பண்ண? பயந்துட்டியா? ஆ, பயந்தோடனே ஓடிட்ட. சரி ரைட் ஓகே. கயிறு மட்டும் கொடுங்க.
கயிறு நல்லா இருக்கிற கொச்சை
மேலே கட்டுறது.
தள்ளி போ தள்ளி போ.
அப்படி ஆட்டோ மேலே வச்சுக்கியா?
ஆட்டோ முன்னாடி என் காலுக்கிட்டே தான் வச்சிருக்கேன்.
ஐயா
கயிறு இல்லையா?
ஏய், கொச்சை
சுக்குலி இல்லையாடா? கொச்சை ஏதாவது துணி கிணியை கொடு.
தூங்கலையா?
ஆ கயிறு கொடுங்க.
கத்தி வச்சிருக்கியாப்பா?
இந்தா இருக்கு, இந்தா இருக்கு, இந்தா இருக்கு.
கத்தி வச்சிருக்கியா? ஆகணும்.
ஃபோன் நம்பர்லாம் வாங்கி வச்சுக்கோங்க.
ஃபோன் இருக்குல்ல?
இல்லை, மற்ற இடத்துல பாம்பு இருந்தால்.
எப்போ வந்து பிடிக்கிறீங்க நீங்கள்?
ம் தெரியல.
நீங்கள் எப்போ வந்து பிடிக்கிறீங்க?
நான்
தெரியல, இப்போதான் சேனல் வச்சிருக்காங்க.
இந்த ஒரு வருஷமா.
யூடியூப்.